விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வரும் எட்டு மற்றும் பதினொன்றாம் தேதி நடைபெறுவதையொட்டி உதகையில் இன்று காவல்துறையினர் கொடி அணிவகுப்பு. எந்தவித அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் இருக்க பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துள்ளதாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தகவல். நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் எட்டு மற்றும் பதினொன்றாம் தேதி இந்து பிரசத், சிவசேனா மற்றும் இந்து முன்னணி சார்பில் உதகை, குன்னூர் பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெறவுள்ளது. இந்த ஊர்வலத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. இதில் எந்தவித அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உதகையில் இன்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா தலைமையில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அரசு தாவரவியல் பூங்கா செல்லும் சாலையிலிருந்து சேரிங் கிராஸ், கமர்ஷியல் சாலை, காபி ஹவுஸ் சதுக்கம் போன்ற நகரின் முக்கிய வீதிகள் வழியாக மத்திய பேருந்து நிலையம் வரை கொடி அணிவகுப்பு நடைபெற்றது.